இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்வி நிர்வாகத்தில் இணைந்த அதிகாரிகளின் முதலாம் தரத்திலிருந்து விசேட தரம் வரை தரம் உயர்த்துவதற்கான திறன் அபிவிருத்தி வேலை திட்டம் மீகொட கல்வி தலைமைத்துவ அபிவிருத்தி மற்றும் முகாமைத்துவ பீடத்தில் இடம்பெற்றது. பிரதமர் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் தற்போதைய காலத்தின் தேவை கல்வி மறுசீரமைப்பே அன்றி மாற்றமே என பிரதமர் குறிப்பிட்டார்.
පරිවර්තනය ගැන
மாற்றம் தொடர்பில் அனைவரும் பேசினாலும் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் போது தம்மிடம் ஏற்பட வேண்டிய மாற்றம் குறித்து கதைத்தால் அதன் போது பலருக்கு அந்த மாற்றம் மீதான விருப்பம் அப்படியே இருப்பதில்லை. ஒரு கட்டமைப்பை மாற்ற வேண்டும் என்றால் நாமும் மாற்றமடைய வேண்டும். இருக்கும் பிரச்சனை இருக்கும்போது அதனை தீர்த்து கொண்டே புதிய மாற்றத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதனால் மோதிக்கொள்ள வேண்டிய விடயங்கள் எதிர்காலத்திலும் இருக்கும். அந்த முடிச்சுக்கள் ஒவ்வொன்றாக அவிழ்ந்து பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து பேச்சுவார்த்தை நடாத்தி தீர்வு தேடியே முன்னோக்கி செல்ல வேண்டும். நீங்கள் முன்வைத்த அத்தனை விடயங்களும் சரியானவை. இத்தருணத்தில் அனைத்துக்கும் தீர்வு உள்ளதா என்று கேட்டால் இல்லை. ஆனால் அதனை சரி செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் நாம் செய்கின்றோம். உள்ள பிரச்சனைகளை கலந்துரையாடுவதற்கே நாம் கல்வி சபை என்ற ஒன்றை தாபிக்கின்றோம். கல்வி சேவையில் உள்ள சகல பிரிவுகளையும் உள்ளடக்கியே இந்த கல்வி சபையை நாம் அமைத்துள்ளோம். சில பிரச்சனைகளை அங்கு கலந்துரையாடி தீர்த்து கொள்ள முடியும் என நினைக்கின்றேன். அதற்கு நாம் முன்னுரிமை அளிக்க வேண்டும். சர்வதேச உதாரணங்களையும் கவனத்தில் கொண்டு இதனை எப்படி தரம் வாய்ந்த நிறுவனமாக மாற்ற முடியும் என்பது குறித்து நாம் கலந்துரையாடி முன்னோக்கி செல்வோம்.
කතා කරගෙන ඒක අපි එකතු වෙලා හදාගන්න.